ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நிலையாத சமுத்திரமான சாவேரி மற்றும் கல்யாணி ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
நிலையாத சமுத்திரமான சம்சார துறைதனில் மூழ்கி நிஜமான ஜன பல பேசும் அதனோடே. நிலையாத சமுத்திரமான சம்சார துறைதனில் மூழ்கி நிஜமான ஜன பல பேசும் அதனோடே. நெடுநாளோ முளைப்புலதாகி பெரியோர்களிடை கரவாகி நினைவாரின் அடி தொழில் பேணி துதியாமல். நெடுநாளும் முளைப்புலதாகி பெரியோர்களிடை கரவாகி நினைவாரின் அடி தொழில் பேணி துதியாமல். தலையான உடற்பிணி ஊறி பவநோயின் அலைப்பலையே சலமான பைத்தியமாய் தடுமாறி. தலையான உடற்பிணி ஊறி பவநோயின் அலைப்பலையே சலமான பைத்தியமாய் தடுமாறி. தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அரு துணை ஓதி தலைமீதில் பிழைத்திடவேனின் அருதாரா. தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அரு துணை ஓதி தலைமீதில் பிழைத்திடவேனின் அருதாரா. தலைமீதில் பிழைத்திடவேனின் அருதாரா. தலைமீதில் பிழைத்திடவேனின் அருதாரா. கல்யாண சுபுத்திரனாக புறமாது தனக்கு வினோத கவினாறு புயத்தில் உலாவி விளையாடி.
கல்யாண
சுபுத்திரனாக புறமாது தனக்கு வினோத கவினாறு புயத்தில் உலாவி விளையாடி. களிகூறு முளை துணை தேடும் அடியேனே சுகப்படவேவை கடனாகும் இது கனவாகும் முருகோனே. களிகூறு முளை துணை தேடும் அடியேனே சுகப்படவேவை கடனாகும் திருத்தலமாகும் முருகோனே. பல காலும் உனை தொழுவார்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி பதிமீது துதித்துடன் வாழ அருளேனே. பல காலும் உனை தொழுவார்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி பதிமீது துதித்துடன் வாழ அருளேனே. பதியான திருத்தணி மேவு சிவலோகம் என பணிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. பதியான திருத்தணி மேவு சிவலோகம் என பணிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அரு துணை ஓடி தலமீது பிழைத்திடவே நின்னருள். தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அரு துணை ஓடி தலமீது பிழைத்திடவே நின்னருள். பவரோக வைத்தியநாத பெருமாளே. பவரோக வைத்தியநாத பெருமாளே.
நிலையாத சமுத்திரமான என துவங்கும் பவரோக வைத்தியநாத பெருமாளை போற்றும் திருப்புகழ். நிலையாத சமுத்திரமான சம்சார துறைக்கணின் மூழ்கி, நிலை காண முடியாத சமுத்திரம் இது என்று சொல்லத்தக்க சம்சாரம் என்கின்ற நீர்த்துறையிலே மூழ்கி, நிஜமானதெனப் பல பேசி அதனூடே உண்மை பேசுகின்றேன் எனக் கூறி பலவும் பேசி அத்தகைய வாழ்வில் நெடுநாளும் உழைப்புளதாகி பல நாள் உழைப்பு உள்ளதாகி உழைத்து பெரியோர்கள் இடை கரவாகி பெரியோர்கள் உள்ள இடத்திலே கரவாது மறைந்து ஒளித்து நினைவால் நின் அடித்தொழில் பேணி துதியாமல் உண்மை நினைப்புடனே உனது திருவடிக்கு உண்டான திருப்பணிகளை விரும்பி போற்றி செய்யாது அன்புடனே பாராட்டாமலும் செய்யாமலும் தலையான உடற்பிணி ஊறி பவநோயின் அலைப்பலவேகி மிக பலமான உடல் நோய்களிலே ஊறி பிறவி நோய் என்கின்ற அலைச்சல் பலவற்றையும் அனுபவித்து சலமான பைத்தியமாகி தடுமாறி கோபம் கொண்ட பைத்தியக்காரனாகி தடுமாற்றம் கொண்டு தவியாமல் பிறப்பையு நாடி அது வேறே அறுத்து உனை ஓதி தலைமீதில் பிழைத்திடவே நின் அருள் தாராய். தவியாமலும் நமக்கு பிறப்பு ஏன் வந்தது என அதன் மூல காரணத்தை ஆய்ந்து அந்த பிறப்பின் வேரை வேறாகிய ஆசையை அறுத்து உன்னை புகழ்ந்து ஓதி இப்பூமியில் நான் பிழைத்து வாழுமாறு உனது திருவருளை தந்தருளுக.
கலியாண சுபுத்திரனாக, கலியாண மாப்பிள்ளையாக, குரமாது தனக்கு, குரமாது வள்ளிக்கு வினோத அற்புதமாய் வாய்த்து கவின் ஆறு பொயத்தில் உலாவி விளையாடி, அவளுடைய அழகு நிறைந்த பொயங்களை அணைத்து திளைத்து விளையாடி, களிகூறும் உனை துணை தேடும் அடியேனி சுகப்படவேவை, மகிழ்ச்சி கொள்ளும் உன்னை எனக்கு உற்ற துணையாக தேடுகின்ற அடியேனி சுகப்படுமாறு வைத்தருளுக. கடனாகும், இது உனக்கு கடமையாகும். இது கனமாகும் முருகோனே, இது பெருமையும் ஆகும் முருகனே. பலகாலும் உனைத் தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள் வேளே. பலமுறையும் உன்னை தொழுபவர்கள் மறவாமல் உனது திருப்புகழையே கூறி இந்த பூமியில் உன்னை துதி செய்திருந்து வாழ்வதற்கு அருளும் செவ்வேளே, அல்லது வாழ்வதற்கு அருள் புரிவாயாக செவ்வேளே. பதியான திருத்தணி மேவு சிவலோகம் என பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. தலமாகிய உனது திருத்தணி யாவரும் விரும்பும் சிவலோகமே ஆகும் என்று, அல்லது நீ வாழும் சிவலோகமே என்று அத்தலத்தின் மீது ஆசை கொள்ளும் பெருமாளே, பிறப்பு நோய் அணுகா வகைக்கு வைத்தியம் செய்யவல்ல தலைவனே பெருமாளே, தவியாமல் பிறப்பு ஏன் வந்தது என மூல காரணத்தை ஆராய்ந்து அந்த பிறப்பின் வேரை அறுத்து உன்னை புகழ்ந்து ஓதி இப்பூமியிலே நான் பிழைத்து வாழுமாறு உனது திருவருளை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.